வணக்கம் நண்பர்களே. இந்த அழகான ஏரியை வந்து பார்க்குறீங்க. எந்த இடம் அப்படின்னு சொன்னாங்களா, பொம்மிகுப்பம் ஊராட்சி அண்ணா நகர் பக்கத்தில் தான் இந்த ஏரி இருக்குது. சமீப காலத்தில் ஒரு மூணு மாதம் இல்லை நாலு மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த ஏரிக்கரையை வந்து தூர்வாரினாங்க. தூர்வாரின அந்த சமயத்தில் வந்து என்ன அப்படின்னு சொன்னாங்களா, கனமழையில் நிறையா தண்ணி பார்க்குறீங்களே, கடல் போல் காட்சி அளிக்கிறது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விவசாயிகளெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்கிறாங்க. அதே சமயத்தில் ஒரு சோகமான ஒரு நிகழ்வு வந்து என்ன அப்படின்னு சொன்னாங்களா, இந்த ஏரிக்கரை கோடி போகிற இடம் வந்து உடஞ்சிருக்கு. இந்த பாருங்களேன், உடஞ்சி இந்த தண்ணி வந்து வெளியேறிட்டே இருக்குது. அதனால் வந்து என்ன அப்படின்னுங்களா, பல அடி கண்ணி தண்ணீர் வந்து இப்போ வந்து சேமிக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. இயற்கை கொடுத்த இந்த வரம் வந்து என்ன அப்படின்னு சொன்னாங்களா, நமக்கு வந்து நீரை வந்து பயன்படுத்துறதில்ல, ஒரு வருத்தமான ஒரு செய்தியாக இருக்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னாங்களா, இப்போ ரெண்டாயிரம் மூணாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுல நம்முடைய முன்னோர்கள் வந்து ரொம்ப அக்கறை காட்டினாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்களா, நம்ம கல்லணையை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஓடும் காவிரி ஆற்றில் கல்லணையை கட்டி உலகத்திற்கே ஒரு திருப்புமுனையை தந்தது இந்த நீர்நிலை மேலாண்மை. ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்த பிறகும் கூட இப்படியான நிகழ்வுகள் நடக்கிறதுன்றது வேதனைக்குரியாக இருக்கிறது. அண்ணா நகர் ஏரிக்கரை உடஞ்சி தண்ணி வந்து வீணாக போயிட்டே இருக்குது. இது வந்து அப்படியே இருந்தது அப்படின்னு சொன்னாங்களா, அப்புறம் இந்த ஏரி வந்து மழை பெய்யும் போதே வறண்டுருமோ அப்படின்ற ஒரு பயமாக இருக்குது. உடனடியாக மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே நம் மக்களின் குரலாக இருக்கிறது. நம் மக்களின் குரலாக பொம்மிகுப்பம் ராதாகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.